முதல்ல எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் புதுத்துறையிலேருந்து பொறிஞர் பிரியதர்சினி மாரிமுத்து, டிவைன் விமன்ஸ் டிசைன்ஸ்லேருந்து வந்திருக்கேன். ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மகிழ்ச்சி வந்து ஏற்படுத்தி கொடுத்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவியாகி மாணவர்கள் எல்லாருக்கும் தான் அந்த நான் வந்து இந்த மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துறேன். நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மகிழ்ச்சி வந்து எனக்கு இயல்பாக ஏன் வருது அப்படின்னா, எங்கள் அதாவது வந்து விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அது மாதிரி சின்ன வயசுலேருந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், நான் சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும் போதே ஃபிஃப்த்து எனக்கு கீழே உள்ள பிள்ளைங்களை வச்சு நான் வந்து பாடம் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ அந்த விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வந்துட்டு இப்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைய வருஷத்துக்கு என்னால் வந்து பயன்படுற அளவுக்கு ஃப்ரீயாக மாலை நேரம் இலவச கல்வி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மரக்கன்றுகள் தானம் பண்ணிகிட்ருக்கோம். ஆண்டுக்கு ஐம்பதுன்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் ஐம்பது மரக்கன்றுகள் தானம் வீடுதோறும் கொடுத்துட்ருக்கோம். இதோட நோக்கம் வந்து தமிழகம் பூராவும் மரம் வளர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு சுயபரிமாணம், சுயபரிமாணம்ங்கிறது அவங்களுக்கு தன்னகத்தையே அவங்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை பெருக்கிக் கொள்றதுக்கு ஒரு திட்டத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதி அளித்து அவங்களுக்கு வந்து பள்ளி படிப்பையும் சுகாதாரத்தையும் மேம்படுத்தும் திட்டம். அப்படிங்கும்போது நான் பெருசாக எதுவும் எங்களால் செய்ய முடியல. ஏன்னா நாங்கள் வந்து சின்ன நிறுவனம். அதனால எங்களால் என்ன இயன்ற அளவுக்கு உங்களுக்கு writing pad, pen, pencil, rubber ஷார்ப்னர், உட்காந்து படிக்கிறதுக்கு பாய், இல்லை விளையாட்டு பொருள்கள், அப்புறம் சுகாதாரத்துக்கு சோப்பு, பேஸ்ட், ப்ரஷ், ஷாம்பு, இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் தினம் அன்னதானம், அன்னதானம் அதாவது பசியை விரட்டி பெருமகிழ்வு ஈட்டும் திட்டத்தின் மூலமா அதை செஞ்சுருக்கோம். தினம் வந்து நாங்கள் சிறப்பான முறையில் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் வலியுறுத்துறேன். அதாவது உங்களுக்கு மாணவர்களால் உங்களுக்கு மத்தியில் இந்த விஷயத்தை நான் வலியுறுத்தணும். இல்லைன்னா கற்கை நன்றே கற்கை நன்றே அப்படின்னு நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க. படிச்சிருக்கீங்களா? எல்லாம் ரொம்ப சைலண்டாக இருக்கீங்க. நான் சொல்றது ஏதாவது புரியுதா உங்களுக்கு? படிச்சிருக்கீங்களா? அப்படி என்ன அர்த்தம் அது? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. உண்டு. அப்போ நம்ம வந்து என்னது பிச்சை எடுத்தாவது படி படிப்பை வந்து விட்டுறக்கூடாது. அந்த நேரத்துல நம்ம கல்வி அறிவு ரொம்ப அவசியம் அப்படின்னு இந்த கல்வியோட அவசியத்தை தான் நான் உணர்த்துறேன் இந்த இந்த நேரத்தில். அதே மாதிரி வந்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற ஒரு முதுமொழியும் நான் வந்து வலியுறுத்துறேன் உங்கள்கிட்ட. இப்போ நீங்கள் வந்து எந்த இடத்துல போனாலும் படிப்பு இல்லைன்னா வந்து நம்மளுக்கு ஒரு மதிப்பும் இருக்காது, மரியாதையும் இருக்காது. அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு முன்னுக்கு வந்து வர முடியாது. ஆனாலும் அந்த படிப்பினுடைய அவசியத்தை வந்து இப்போ நான் இந்த இடத்துல நான் உணர்ந்ததுனால தான் நான் வந்து இங்கே வந்து இந்த திருநகரி அரசு உயர்நிலை பள்ளியில் நான் உங்களுக்கு மத்தியில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸு, டென்த்து ஸ்டூடெண்ட்ஸு ரெண்டு வகுப்பு மாணவர்கள் உட்காந்துருக்கீங்க. ஸோ இந்த ரெண்டு வகுப்பும் வந்து ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு நூறு பிள்ளைகளாவது இருக்கும்.
நான் ஒரு கெஸ்ட் அசப்ஷன் பண்ணுறேன். இந்த நூறு மாணவர்களுக்கு மத்தியில் நான் உங்களுக்கு உரையாற்றினா இந்த படிப்பு மட்டுமே தான் வந்து என்னை வந்து நான் இங்கே முன்னிறுத்தி கொண்டு வந்திருக்கு. அப்போ மாணவர்களாகிய உங்களையும் என்னையும் கனெக்டிவிட்டி இணைக்கிறது ஒரு பாலமாக வந்து எது இருக்குன்னா படிப்பு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி ஆசிரியர்களாகிய இவங்களையும் என்னையும், அதாவது சமூக சேவகர் செ-, செயல்பாட்டாளர் என்னையும் கனெக்டிவிட்டி பண்ணுறது எதா இருக்குன்னா படிப்பாக தான் இருக்குது. ஸோ மாணவர்கள், ஆசிரியர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் இவங்க எல்லாரையும் கனெக்டிவிட்டி பண்ணுறது இந்த இடத்துல படிப்பு மட்டும்தான். இப்போ எதுக்காக இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட வலியுறுத்துறேன்னா, இந்த படிப்பினுடைய அவசியத்தையே வந்து நீங்கள் உணர்ந்து செயல்படணும் ஒன்று. அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு காலையிலே ஒரு எனக்கு மனதுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப யோசிக்கிற ஒரு விஷயம் நடந்துச்சு. அதை இந்த இடத்துல வந்து நான் ஃபுல்லாக வெளிப்படுத்தலை, இருந்தாலும் லேசாக ஒரு டச்சப் வெளிப்படுத்துகிறேன் நான். எப்படின்னா, எல்லா மாணவர்களும் வந்துட்டு கெட்ட மாணவர்கள்னு சொல்ல முடியாது, எல்லாருமே வந்துட்டு சூப்பர்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும், சிறப்பு அம்சம் இருக்கும். ஒ-, ஒருத்தருக்கு படிப்பு வரும், ஒருத்தருக்கு நடனம் வரும், ஒருத்தருக்கு பேச்சு நல்லா வரும், ஒருத்தருக்கு ஓவியம் வரும். ஸோ அவங்கவுங்க துறையில் அவங்க ஸ்பெஷலாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் எல்லாரும் உங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து உண்மையாக இருங்க வந்துட்டு. அடுத்தது ரெண்டாவது வந்து உங்களோட டீச்சர்ஸ்க்கு வந்து உண்மையாக இருங்க. அடுத்தது நீங்கள் யாரை வந்து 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 கல்விக்காக நீங்கள் வந்து அணுகுறீங்களோ, அதாவது ஒரு டியூஷன் டீச்சராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கைட்லைனில் வந்து ஒரு ந-, உங்களோட நலன் விரும்பி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து உண்மையாக இருங்க வந்துட்டு. பொய் சொல்கிற வேலை, ஏமாத்துற வேலை வச்சுக்க வேண்டாம். ஏன்னா இந்த சின்ன வயசு வயசுல வந்து நீங்கள் பொய் சொல்கிற வேலை, ஏமாத்துற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா அது மேலும் மேலும் உங்களை வந்து அந்த விஷயத்தை வந்து வலுப்படுத்திக்கிட்டே போகும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஜாலியான மொமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து அது எவ்வளோ ஒரு மைனஸ் நெகட்டிவ் தாட்டை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி அது உங்கள் லைஃபையே ஸ்பாயில் பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரியாது. பட் புரியும் போது லைஃப் இருக்காது. ஸோ அதை எல்லாத்தையும் உணர்ந்து செயல்பட்டு நல்லா படிக்கிற வேலையை பாருங்கள். படிக்கணும்னா நான் சொல்கிறது வந்து டாப் மோஸ்ட்டில் நான் நூற்றுக்கு நூறு வாங்கணும் அப்படின்னு சொல்ல வரல. உங்களால் என்ன முடியுமோ அதை உட்காந்து படித்து, என்ன சொல்கிறது, மனசார ஒரு ஒரு நிமிஷம் உட்காந்தாலும் நல்லா மனசார படி. உனக்கு படிக்க தெரியலையா, கிளாஸ் ரூமில் சார் வந்து டீச்சர்ஸ் வந்து என்ன கிளாஸில் வந்து வகுப்பில் பாடம் எடுக்கிறாங்களோ ஸோ அதை வந்து அப்சர்வேஷன் பண்ணு. உன் மனசை எங்கேயும் அலப்பாய விடாமல் அதை வந்து அப்சர்வேஷன் பண்ணு. அப்சர்வேஷன் பண்ணி அதை வந்து ரிட்டர்ன் பண்ணு. உனக்கு எழுத தெரியலையா உன்னோட டீச்சர்ஸ் கிட்ட கேளு, இல்லை உனக்கு டியூஷனில் கேளு, இல்லை வீட்டில் அப்பா அம்மாட்ட கேளு. அப்பா அம்மாவுக்கு தெரியலையா ஒரு அக்கா தம்பி தங்கச்சிக்கிட்ட கேளு. உனக்காக படிப்புக்காக ஹெல்ப் பண்ண எல்லாரும் வருவாங்க. இவங்க எனக்கு மாட்டாங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க வந்துட்டு. ஸோ அதனால் கல்வியினோட அவசியத்தை புரிஞ்சு எல்லாரும் செயல்படுங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்கள் மாணவி மாணவர்கள் எல்லாருக்கும்.